ஏன் இந்த குலவெறி? போக வேண்டிய டைமில் போகிறதில்ல, போகக்கூடாத நேரத்தில் போகிறது. ஏன் இந்த குலவெறி? நான் பாட்டுக்குள்ள காலையிலேருந்து முக்கோ முக்குன்னு முக்கி, சரி இனி வராது போல், இனி லவ்வருக்கு கிஃப்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணலான்னு ரெடி ஆகிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில், இல்லாட்டி ரெடியாகி போய்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் பார்த்தா அப்படி வரணும், ஐயோ லவ்வர் பேரை வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாளே அப்படின்னு ட்ராவலிங்கே நாசமாக்கிரும். வேலை வேலைக்கு பசி எடுக்குது டாக்டர், ஆனால் வேலை வேலைக்கு நல்லா கொட்டிக்கிறேன், ஆனால் income only no outgoing, வெளியே போகவே மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு கல் குடிக்கிறது ஒரு சிறந்த வழி அப்படின்னோனையே கல் சட்டியை கயிற்றுல கட்டிக்கிட்டு புறப்படுறீங்க. புறப்படாதீங்க, கொஞ்சம் கேட்டு புறப்படுங்க. மோஷன் போகிறப்ப, மலம் போகிறப்ப பிளட் கொஞ்சம் போகுது, போகவே மாட்டேங்குது. அப்படியே இருந்து இருந்து போனாலும் கூட லேசாக பிளட் போகுது, இல்லாட்டி நிறையவே பிளட் போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இது சிம்பிளான ஒரு வழி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள்லேயே கிளியர் பண்ணக்கூடிய ஒரு வழி, அதைத்தான் நாங்கள் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தானே இருக்கும், நாளான்றைக்கு இருந்தாலும் மலச்சிக்கல் உருவாகிருமே அப்படின்னு சொல்லக்கூடாத, சொல்லவே முடியாத நிரந்தரமான ஒரு தீர்வை தர்ற வழி. மலச்சிக்கல் வாரதுக்கு, அதாவது கல் மாதிரி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் புல்டோசர் போட்டு உடைக்கணுங்கிற மாதிரி கல்லு கல்லாக போகுது, இல்லை அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை போகவே இல்லை, இல்லாட்டி அதோட பிளட் கொஞ்சம் போகுது அப்படிங்கிறவங்க முதல் முதல் செய்ய வேண்டியது bisacordyl. இது முதல் முறை மாத்திரம் எடுக்கிறவங்க ஒரு லீவ் ஒன்று போட்டுட்டு, நான் சொல்கிறது பெரியவங்களுக்கு 5 டேப்லெட். இந்த முறைப்படி ஒரு நாள் லீவ் போடுங்க, ஒரு நாள் சும்மா இருங்க வீட்டில் ஃப்ரீயாக. 5 டேப்லெட்டை bisacordyl 5 டேப்லெட்டை எப்போ வாஷ்ரூம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு முன்னுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னுக்கு இந்த bisacordyl டேப்லெட்டை எடுத்தால் அதை தொடர்ந்து ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும். விடியற்காலையில் எடுத்தால் பகல் 12 மணியோட 12 1 மணியோட இந்த விஷயம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு வயிறு ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். இந்த மாத்திரை bisacordyl dulcolax, சைக்கோலெக்ஸ் அப்படிங்கிற பேர்லெல்லாம் வழங்கப்படுது. இந்த மாத்திரையை எடுக்க மறந்துடாதீங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒரு நாள் சரி முடிஞ்சு, இப்போ எல்லா மோஷன் எல்லாம் போகிறதெல்லாம் நின்றுச்சு, வயிறு ஃபுல் க்ளீனாக உணர்றீங்கன்னு வைப்போம். வயிறு ஃபுல் க்ளீன் ஆகும் வரைக்கும் சாப்பிடாதீங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்கமிங் அவுட் கோயிங்கும் போய்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது. அதனால் அவுட் கோயிங்கை மட்டும் முதல் கிளியர் பண்ணுவோம். முதல்ல செய்ய வேண்டியது ஃபுல் கிளியர் பண்ணுறீங்க. கொலைப்பட்டினியாக இருக்கீங்க. இந்த மலச்சிக்கல் வியாதி மட்டும் இருக்கவங்க நான் சொன்ன முறையை கையாளுங்க. இந்த முறை தவிர பிற நோய்கள் இருக்குமா இருந்தால், வயிறு சம்மந்தப்பட்ட சமன்பாட்டு தொகுதி சம்மந்தப்பட்ட பல நோய்கள் இருந்தால் வைத்தியரை முதல்ல அணுகுங்க. விரதம் இருங்க. நான் கொலை பட்டினி இருக்க சொல்லலை, விரதம் இருங்க. விரதம் இருந்த மாதிரியும் ஆச்சு, மலச்சிக்கலுக்கு தீர்வு கண்ட மாதிரியும் ஆச்சு. அதே நேரத்தில் மலம் கழிக்கும் போது dulcolax குடிச்சிட்டு, சைக்கோலெக்ஸ் குடிச்சிட்டு, இல்லாட்டி bisacordyl குடிச்சிட்டு, அது எல்லாமே ஒன்று தான். அதை குடிச்சிட்டு ஒரு தடவை வாஷ்ரூமுக்கு போகிறீங்களா, நல்லா தண்ணி குடிங்க. வாஷ்ரூமுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்களா, தண்ணி நல்லா குடிங்க. திருப்பியும் வாஷ்ரூமுக்கு போகிறீங்களா, தண்ணி குடிங்க. திருப்பியும் வாஷ்ரூமுக்கு போகிறீங்களா, தண்ணி குடிங்க. வாஷ்ரூம் போகிறீங்களோ போகலையோ தண்ணி குடிங்க நல்லா. ஏன்னா வயிற்றுல உள்ள அசடுகள் எல்லாம் வெளியேறணும். வெளியேறின பிறகு ஒரு நாள் கழிஞ்ச பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது சாப்பிடுங்க. நல்லா நல்லா சாப்பிடுங்கன்னா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்றது அந்த மாதிரி பொருளில் ஃபைபர் சாப்பாடுகள், வெள்ளரிக்காய், வெண்டிக்காய், பாதம் பருப்பு, அந்த மாதிரி ஃபைபர் உணவுகள், அதாவது நார்ச்சத்து மிகுதியான உணவுகளை உட்கொள்ள தவறாதீங்க. கொஞ்சம் மாவு சாப்பாடை தவிர்த்து விடுங்க. அதாவது மாவு சாப்பாடுகள், இப்போ ரொட்டி, அந்த மாதிரி சாப்பாடுகளை கொஞ்சம் தவிர்த்துருங்க. சாதத்தோட வெள்ளரிக்காயோ எதையோ ஒரு கறியை செஞ்சு சாப்பிட பழகிக்கோங்க. இதை ஒரு நாள் செஞ்சாலும் பரவாயில்ல, வழக்கமாக வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னு சொன்னால் எங்களோட உடம்புக்காக சாப்பிட்றோம். எங்களோட நல்ல ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு யார் அப்படின்னு கேட்டால் நான் சொல்லுவேன், என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு எந்த உடம்பு தான். My body, my body is my best friend. So உங்கள் உடம்புக்காக சாப்பிட்றீங்க, அதை நல்ல விதமாக நல்லதையே சாப்பிடுங்க. அடுத்ததாக செய்ய வேண்டிய வேலை pre probiotic, அதாவது மெடிக்கல் டைமில் சொல்லுவாங்க சிம்பயோட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. pre probiotic, pre probiotic அதை எடுத்துக்கொள்ள மறக்காதீங்க. அதை pre probiotic அப்படின்னு ஃபார்மசிகளில் போயிட்டு கேட்டாங்கன்னா செச்சையாகவோ இல்லை டேப்லெட்டாகவோ கேப்சூலாகவோ கொடுப்பாங்க. அதை எடுக்க மறந்துடாதீங்க. என்றாசா ப்ரீ ப்ரோபயோட்டிக்கா, அது என்ன pre probiotic அப்படின்னு சொன்னால் எங்களோட உடம்புக்கு தேவையான பாக்டீரியாவை உள்ளெடுக்கிறோம். எங்கள் உடம்புக்கு பாக்டீரியா தேவை. எங்கள் உடம்புக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்கள் இல்லாதனாலையும் மலச்சிக்கல் வரலாம். அதாவது கெட்ட பாக்டீரியாவே இருந்துக்கிட்டு, இப்போ கெட்ட பாக்டீரியா இருக்குன்னு வைப்போம், அது சாப்பாட்டையும் அனுப்பாது, அது பாட்டுகளை வளர்ந்துக்கிட்டு இருக்கும், நல்லா சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் கெட்ட பாக்டீரியா. அந்த இடத்துல நல்ல பாக்டீரியாவை அனுப்பணும். அப்போ என்ன செய்யணும்? ப்ரீ ப்ரோபயோட்டிக்கை ஃபார்மசிகளில் கிடைக்கும், மருந்தகங்களில் கிடைக்கும். அந்த ப்ரீ ப்ரோபயோட்டிக்கை நாங்கள் உட்கொள்ளணும். அந்த pre probiotic ப்ரீசோலேக், ரியலூஸ், பைலேக் அப்படி இப்படிங்கிற பேரில் இருக்குது. அதை வாங்கி உட்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் நல்ல பாக்டீரியாவை எங்களோட உடம்புல அதிகரிக்கணும். ஸோ இந்த மாத்திரைகள்னால் மருந்துகள் இல்லை, இது ஒரு பாக்டீரியா தான். ஒரு ப்ரீ ப்ரோபயோட்டிக் ஒரு கேப்சூல் வாங்கினோம்னா அந்த கேப்சூல் பூரா இருக்கிறது பாக்டீரியா தான். அந்த பாக்டீரியாவை நாங்கள் உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா பாக்டீரியா போயிட்டு உள்ளே போய் பல்கி பெருகும். அதே மாதிரி சஷேவை எடுத்துக்கிட்டோம்னா அந்த சஷே தான் உள்ளுக்கு போயிட்டு பாக்டீரியாவை பல்கி பெருகும். அதே மாதிரி எதுவாகவும் இருக்கலாம். pre probiotic எங்களோட உடம்புக்கு அத்தியாவசியம். ஸோ இதை எடுத்துக்கொள்ள மறக்காதீங்க. இதுதான் எங்களோட சமீபாட்டுக்கு எல்லாம் உதவி செய்கிற சில நுண்ணுயிர்கள். அதனால் ப்ரீ ப்ரோபயோட்டிக்கை எடுக்க மறக்காதீங்க. இதை எடுக்க முடியலையா, சரி, யோகட், தயிர், கல். ஆனால் கல்லை குடிக்கக்கூடாது. கல்லுன்னு சொன்னோன்னே பாஞ்சு போயிட்டு கல்லை சட்டையை கட்டிக்கிட்டு தென்னை மரத்தில் ஏறி நிற்கக்கூடாது. கல் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு அடுத்து வரப்போகிற தகவல் இதுதான். கல்லில் ப்ரீ ப்ரோபயோட்டிக் இருக்குது, ஆனால் கல் கூடாது. அது ஏன்னு அடுத்து வர தகவலில் சொல்கிறேன். இந்த விஷயத்த சொல்லி முத முடிக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த சொல்கிறேன். யோகட்லேயும் ப்ரீ ப்ரோபயோட்டிக் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தயிர்லேயும் pre probiotic இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பான் உப்பி வாரதுக்கு காரணம் pre probiotic. அதுலேயும் நிறைய காணப்படுது. ஆனால் pre probiotic போட்டோன்னா பான் உப்பி வரும், பான் பனீஸ் எல்லாம் உப்பி வரும். அருந்தாலும் சூடாக்குற நேரத்தில் அந்த நுண்ணுயிர்கள் கொல்லப்பட்டுரும். ஸோ பான் பனீஸ் சாப்பிட்றதுனால எந்தவித பயனும் இல்லை. அதனால் யோகட், தயிர் அந்த மாதிரி சாப்பாடுகளை சாப்பிடுங்க. அதை விட புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள், தோசை, இட்லி அந்த மாதிரி சாப்பாடை தொடர்ந்து சாப்பிட சொல்ல, முதல் நாள் மட்டும் எடுத்துக்கங்க. அதை தொடர்ந்து தயிர், யோகட் அதை தினந்தோறும் சாப்பிட்டாலும் பரவாயில்ல. உங்களுக்கு pre probiotic மருந்துகளை கொடுக்கப்படுதா, அதை யோகட்டோடையோ இல்லை தயிரோடையோ கலந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அந்த பக்டீரியாவுக்கு தேவையான சாப்பாடும் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு, அது பல்கி பெருகிறதுக்கு வசதியாகவும் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நாங்கள் ஒரு யோகட்டில் போட்டோம்னா, எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சிருச்சு, ஏ ஜே அப்படின்ட்டு ஹாப்பி அப்படின்ட்டு பக்டீரியாக்கள் பல்கி பெருகும். ஸோ ஷெஷவை எடுத்துக்கிறவங்க யோகட்டோட கலந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. தயவு செஞ்சு சுடு தண்ணியோட குடிக்க வேணாம், வெது வெதுப்பான நீரில் இதை குடிங்க. அப்படி இல்லாட்டி ரொம்பையும் கூலான வாட்டர் வேணாம், ஒரு சாதாரண தண்ணியே போதுமானது. ஏன்னு சொன்னால் சாதாரண தண்ணியில் தான் நுண்ணுயிர்கள் வாழ்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வெது வெதுப்பான தண்ணி, ஓரளவு வெது வெதுப்பான தண்ணி அதுக்கு பரவாயில்ல. ஆனால் மிக கூடிய உஷ்ணம், ரொம்ப கொதிக்கிற தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த நுண்ணுயிர்கள் செத்துடும். ஸோ எங்களோட வயிற்றுல எந்தவித பிரயோசனமும் இல்லை. pre probiotic எடுத்தாலும் எந்தவித பிரயோசனமும் இல்லை சுடு தண்ணியை குடிச்சிட்டோம்னா, இல்லாட்டி கூழ் தண்ணியை குடிச்சிட்டோம்னா. அதனால் சாதாரண வாட்டர் இல்லாட்டி வெது வெதுப்பான நீரை மட்டுமே பருகுங்க. அதுதான் இதுக்கு சிறந்த வழியாக இருக்கும். அதை தொடர்ந்து ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங், லிக்கரிங் எல்லாத்தையும் குறைங்க. தவிர்க்க முடியாட்டி பரவாயில்ல, குறைங்க. ஏன்னு சொன்னால் இதுவும் ஒரு மலச்சிக்கலுக்கு காரணமாக அமையக்கூடும். நீ கல்லுன்னு சொல்கிற போது கவிதையாக கொட்டுது, அதை நிறுத்து அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ தெரியுதா கல்லை ஏன் குடிக்க வேணான்னு சொன்னேன்னு? ஏன்னா கல்லில் நல்ல பயன்கள் இருக்குது, நல்ல பக்டீரியா, pre probiotic அதில் நிறையா இருக்குது. இருந்தாலும் கூட அதுக்கு பின்னுக்கு சொன்னது மதுபாவனையை குறைக்கணும், ஸ்மோக்கிங்கை குறைக்கணும். அப்போ தான் மலச்சிக்கலுக்கு அது பேருதவியாக அமையும். இந்த மாதிரி ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், லிக்கரிங் எல்லாத்தையும் குறைப்போம். அதை தொடர்ந்து ஓட்டரை நிறையா இருந்துவோம். ஓட்டர் நல்லா இருந்துங்க. மிக என்னன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் கேள்வி கேட்கக்கூடும், எனக்கு ஓட்டரை நல்லா பருகையிலும் ஆனால் யூரின் வருமேடா, செய்ய வழி இல்லை, செய்ய வழி இல்லை பிரதர்.
கடல்லையே இல்லையா, தண்ணியை குடிச்சு தான் ஆகணும். இருந்தாலும் கிடைக்கிறப்ப எல்லாம் தண்ணியை குடித்து கண்ட கண்ட தண்ணிகளை குடித்து உடம்ப நிரப்ப சொல்லலை. நல்ல சுத்தமான தண்ணியை குடிங்க. மினரல் வாட்டர் பாட்டிலாக அது வாங்கிட்டு இருக்க வசதி இல்லையே, சரி குழாய் தண்ணியே குடிக்கலாம். குழாய் தண்ணியை குடித்தாலும் அதை கொஞ்சம் சுத்தமான பரிசோதித்து பார்த்து குடிங்க. ஏன்னு சொன்னால் இந்த பிரச்சனை கல் பிரச்சனைக்கு காரணமாயிரும். கிட்னியில் கல் வந்துடும் சுத்தமில்லாத தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா. ஸோ நாங்கள் நல்லதுன்னு நினச்சி குடிக்க ஆரம்பித்தது எங்களுக்கு யமனா வந்து அமையக்கூடும். ஸோ பியூர் வாட்டர் அதை குடிக்க மறந்துடாதீங்க. சுத்தமில்லாத வாட்டரை குடிச்சிங்கன்னா நிறைய பருகுனீங்கனாலும் அதில் சின்ன சின்ன துணிக்கைகள் சேர்ந்து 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 கல்லாக மாற சான்ஸ் கூட. அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஸோ உங்களோட சாப்பாட்டில் ஃபைபரை சேர்த்துக்குங்க. மாவு பொருட்களை கலக்காதீங்க. இது வந்து நான் சொல்கிறது மலச்சிக்கல் இருக்கவங்க ஃபைபர் சாப்பாடுகளை சாப்பிடுங்க. அதே வேளையில் மாப்பொருளை நீக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் மாப்பொருளை குறைச்சிக்குங்க. அதை தவிர தண்ணி நல்லா குடிங்க. இதை தவிர நான் சொன்ன படிமுறைகளின் படி இந்த முறைகளை செஞ்சுக்கிட்டு வந்தாலே மலச்சிக்கல் நீங்கிரும். சரி கூட்டாளிஸ், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.